Kallakurichi மாவட்டம் திருக்கோவிலூர் புதிய பேருந்து நிலையத்திற்கு மாற்று இடத்தை தேர்வு செய்ய கோரி அமைச்சர் பொன்முடியிடம் சமூக ஆர்வலர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். திருக்கோவிலூருக்கு புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்படும் என சட்டப்பேரவையில் அமைச்சர் KN Nehru அறிவித்திருந்தார். இந்நிலையில் திருக்கோவிலூர் வந்த அமைச்சர் Ponmudi புதிய பேருந்து நிலையத்திற்காக தேர்வு செய்யப்பட்டுள்ள இடத்தை பார்வையிட்டார். அப்போது அங்கு வந்த கணேஷ் என்ற சமூக ஆர்வலர் பேருந்து நிலையத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட இடம் தனிநபருக்கு சொந்தமானது என்றும் அந்த இடத்தை தேர்வு செய்வதற்காக பல கோடி ரூபாய் பணம் கைமாறி உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் முதியோர்கள் வந்து செல்வது கடினம் என்று கூறி அமைச்சரிடம் அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
பேக்கில் வரவேணாம், இருக்கிறது பூரா போகும்,
நம்ம வாங்கி தானே சார் இருக்கிறோம்.
உள்ள ஏன் சார் பஸ் ஸ்டாண்டு கொண்டு போறீங்க சார்?
நல்லா வளரும். வளர்ச்சி அடையா இல்லையா பாரு.
நடந்து எவ்வளோ தூரம் வரோம் பாருங்க பஸ் ஸ்டாண்டு கிட்ட.
மாதிரி ஒரு பிளான் பண்ணுங்க ஐயா.
பாரு,
இல்லை சார், நமக்கு அரசாங்க இடம் எதுவுமே இல்லையா சார்?
அதை விட ரொம்ப நல்லா வளரும்.
5 ஏக்கர் நம்ம வாங்கி தானே சார் இருக்கிறோம்
பேக்கில் வரவேணாம், இருக்கிறது பூரா போகும், நல்லா வளரும்.
உள்ள ஏன் சார் பஸ் ஸ்டாண்டு கொண்டு போறீங்க சார்?
வளர்ச்சி அடையா இல்லையா பாரு.
சார். நம்ம தேர்வு செய்யணும் சார். ஒரே இடத்த நம்ம தேர்வு செஞ்சு அதே நம்ம பிளான் பண்ணிக்க முடியாதுல்ல சார். 4-5 இடத்த நம்ம தேர்வு செய்யணும் சார். கண்டிப்பாக. அது நீங்கள் அதை பற்றி எதுவுமே ஒரு கருத்து கணிப்பு எதுவுமே வைக்கலையா சார்? ஒரு இல்லை சார், யார் இல்லை சார், Bus stand கொடுக்குறது
கருத்து கணிப்பு கேட்டுலாம் வைக்கிற மாதிரி பஸ் ஸ்டாண்ட்லாம் வைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கேட்கும் போது நான் கருத்து கேட்கும்போது என்ன பண்ணாங்க தெரியுமா?
இல்லை. யாரோ பில்லிங் இருக்கும்ல சார், யாருக்கோ பில்லிங் இருக்குமே.
கலைஞர்கிட்டே போய் சொன்னாங்க. ஓ, கலைஞர்கிட்டே போய் சொன்னாங்க விழுப்புரத்தில், வேணாங்க இந்த பஸ் ஸ்டாண்டு எல்லாம் எங்கள் கடையெல்லாம் பாதிக்கும்னு பெரிய காலனி பூரா போய் சொன்னாங்க. அப்போ நான் தான் சொல்லி அது வந்து ஏரி புறம்போக்கு இடத்துல பர்மிஷன் வாங்கி கட்டி கொடுத்தேன்.
ஐயா வந்து நல்லது செய்யணும்னு தான் நான் சொல்கிறேன் வச்சா ஐயா வந்து அதில் ஒரு இடத்த நம்ம செலக்ட் பண்ண தான் நல்லா இருக்கும்.
அதான் நல்லது தான் நானும் செய்யணும். விடு, கொஞ்சம் வாங்க, நீ வாங்க.
இடம் வளர்ச்சி அடையும்.
வேற இடம் சொல்ல, நீ எங்க இருக்குது?
நம்ம தானே நானும் பார்க்குறேண்ணா, கண்டிப்பாக பார்க்குறேண்ணா, கண்டிப்பாக பார்க்குறேண்ணா.
வேற இடம் சொல்ல, சொல்லு பார்த்து சொல்லு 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 பார்ப்போம், சொல்லு சொல்லு.
இப்போ நீங்கள் எவ்வளோ
நீங்கள் ஐயா பொதுமக்களுக்காக ஏதாவது ஒரு நல்லது செய்யணுன்றதால ஒரு ஊர் வந்து அடுத்து டெவலப் ஆகணுன்றதுக்காக அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணுங்க ஐயா.
இப்போ நம்ம நடந்து எவ்வளோ தூரம் வரோம் பாருங்க பஸ் ஸ்டாண்டு கிட்ட. பப்ளிக் இது எப்படி வருவாங்க வயசானவங்களாம் நடந்து?
எல்லாம் தாராளமாக வரும்.